ஹாய், நான் சதீஷ். இன்னைக்கு எனது பார்வையில சீமான் சார் நம்ப மறுக்கும் நம்பிக்கை அப்படின்னு அவரை நான் குறிப்பிட விரும்புறேன். நம்ப மறுக்கிறதுக்கான காரணங்களா நான் பார்க்கறது, முதல் முதல்ல அவருக்கு ஏற்பட்ட நேம் சர்ச்சை, சீமான் சைமன் அப்படின்னு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை. இரண்டாவது, தலைவர் பிரபாகரனுடன் சீமான் சாருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தமிழக அரசியல் களத்துல அவர் பகிர்ந்திருக்க வேணாமோ அப்படின்றது என்னோட கருத்து. மூணாவது, விஜயலட்சுமி மேடமோட அவருக்கு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை. நாலாவது, சமூக ஊடகங்கள் அவரை பற்றி பரப்புகிற விஷமத்தனமான விஷயங்கள். இது எல்லாமே நான் வந்து அவருக்கு நம்ப மறுக்கும் காரணங்களா பாக்குறேன். சரி, நம்பிக்கையான காரணங்களா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒரு போர்க்களத்துல ஒரு போர் வீரர்களுக்கு உணவும் தண்ணியும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி ஒரு படை தலைவனுடைய ஊக்குவிக்கிற பேச்சு ரொம்ப முக்கியம். அந்த விதத்துல சீமான் சார் தன்னுடைய கருத்துக்களையும் தன்னோட கொள்கைகளையும் பொதுமக்கள் கிட்ட, அவர்களுடைய தொண்டர்கள் கிட்ட ரொம்ப ஆழமாவும் வலிமையாவும் கொண்டு போய் சேர்க்கிறதா நான் பாக்குறேன். ரெண்டாவது, பயமின்மை, தன்னம்பிக்கை. ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுதும் கருத்துக்களை பகிரும் பொழுதும் எந்தவித பயமும் இல்லாம தன்னம்பிக்கையோட பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிஞ்ச பிறகு வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிற விதத்திலையும் அவருடைய பயமின்மையும் தன்னம்பிக்கையும் வெளிப்படுறத நான் பாக்குறேன். மூணாவது, தமிழ் மூதாதையர்களுடைய வரலாறு, தமிழ் மூதாதையர்களுடைய பெயர்கள், தமிழ் மூதாதையர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள், தமிழுடைய புகழ், இது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல சீமான் சார் அதிகப்படியா பேசுறாரு, அதிகப்படியா வெளிக்கொண்டு வருகிறாரு அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அந்த தமிழுடைய வரலாறும் புகழும் ரொம்ப தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அந்த விதத்துல அவர் அதை ரொம்ப சிறப்பா செய்யறதா நான் பாக்குறேன். நாலாவது, தனிச்சேதான் போட்டிடுவேன் அப்படின்னு இன்னைய வரைக்கும் எந்த கூட்டணியும் அமைக்காம ஒரு நம்பிக்கையோட போராடிக்கிட்டு இருக்கிற அவருடைய குணம், அது ஒரு நம்பிக்கையான விஷயமா நான் பாக்குறேன். சோ இதனாலதான் நம்ப மறுக்கும் நம்பிக்கை அப்படின்னு சீமான் சாரை நான் குறிப்பிட்டிருக்கேன். இது என்னோட பார்வையில. உங்களோட பார்வையிலையும் இந்த கருத்துக்கள் உங்களுக்கு அப்படிதான் இருக்கு சீமான் சார் மேலனா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வேற யாரை பத்தி என்னோட பார்வையில நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அத நீங்க யாரை குறிப்பிடுறீங்களோ அவங்களுடைய பத்திய கருத்துக்களை நான் பகிர்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னோட பார்வையில சீமான் சார் மட்டும்தான், அரசியல் நோக்கத்துக்காக இந்த வீடியோ இல்லை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல வேற ஒருத்தவங்களை பத்தி எனது பார்வையில உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.